ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதுகளை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ புதினா மல்லி இலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை கரண்டி போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா வந்து நான் நாலு கரண்டி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகட்டும். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா சிக்கனை வந்து பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் காரமெல்லாம் நல்லா அதில் ஒட்டும். ஒரு சிக்கனை வந்து நம்ம ஒரு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம எதுவும் ஊற்ற வேணாம். அந்த கறியில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ வந்து விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த த கிளாஸில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே அளவில் ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த கிளாஸ்லேயே ஊற்றிக்கிறேன். நான் அரிசி போட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி போட்டுடலாம் ஸ்டவ்வை. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இப்போ சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.